Praise the Lord. எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தின் பின்பகுதியில இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு உன்னை அடையாளமாக்கினேன் என்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் வம்சத்தாரின் அடையாளம் அப்படின்னா என்ன? இஸ்ரவேல் என்றால் தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாய் என்று சொல்லி அர்த்தம். பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான வார்த்தை பார்த்தீங்களா? இந்த இஸ்ரவேல் என்ற பெயரை பெற்றது ஈசாக்கினுடைய இளைய குமாரனாகிய யாக்கோபு தான். எல்லா ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொண்ட யாக்கோபு. ஆனா அங்கிருந்து ஓடும் பொழுது கையில ஒரே ஒரு கோல் தான், வேற ஒண்ணுமே அவனுக்கு இல்ல பிரியமானவர்களே. அங்க போன பிறகு ஆண்டவர் யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார். யாக்கோபோடு கூட கர்த்தர் இருக்கிறார். பிள்ளைகளுக்கு குறைச்சல் இல்ல, கால்நடைகளுக்கு குறைச்சல் இல்ல, ஆஸ்தி அந்தஸ்துக்கு குறைச்சல் இல்ல, வேலையாட்களுக்கு குறைவில்லை. எல்லாவற்றிலேயும் யாக்கோபு விரிவடைந்து கொண்டே வருகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி இவன் இரண்டு பரிவாரமாய் பெருகின பிற்பாடு தன்னுடைய மாமன் வீட்டிலிருந்து சொந்த தகப்பன் வீட்டுக்கு புறப்படும் பொழுது இடையில யாப்போக்கு என்கிற ஒரு நதி வருது. அந்த நதிய கடந்து போகணும். இங்க இருந்து போகும்போது ஒரு கோலோட புறப்பட்டு போன யாக்கோபு இப்ப ரெண்டு பரிவாரத்தோட கிளம்பி வாரான். பிரியமானவர்களே, எல்லாரையும் அந்த ஆற்றை கடக்க பண்ணி அக்கறைக்கு அனுப்பிட்டு பின்னாடி கடைசியில இந்த யாக்கோபு தனித்திருக்கும் போது ஒரு புருஷன் யாக்கோபோடு கூட போராடுவதற்கு வருகிறான். விடிய விடிய இரவு முழுவதும் அந்த புருஷன் யாக்கோபோடு கூட போராடியும் மேற்கொள்ளல என்று வேதவசனம் சொல்லுகிறது. யாக்கோபு மேற்கொள்ளுகிறான், ஜெயிக்கிறான். அப்பொழுது அந்த புருஷனானவன் யாக்கோபனுடைய தொடைச்சந்தை தொடும் பொழுது அங்கே ஒரு சுளுக்கு ஏற்படுகிறது. அதற்கு மேல் யாக்கோபு யுத்தம் பண்ண முடியாமல் போகிறது. அப்பொழுதுதான் உணர்கிறான், இது புருஷன் அல்ல, மனிதன் அல்ல, இது ஆண்டவராகிய கர்த்தர் என்பதை உணர்ந்து கொள்ளுகிறான். அப்பொழுது ஆண்டவருடைய பாதத்தை பிடித்து கொண்டு, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விடமாட்டேன் என்று சொல்லி அவருடைய பாதத்தை இறுக பிடித்துக் கொள்ளுகிறான். முதலாவது விடிய விடிய அந்த புருஷனோடு போராடி ஜெயித்தான். அதற்கு பிற்பாடு ஆண்டவராகிய கர்த்தர் என்கிற உண்மையை அறிந்து கொண்டு பாதத்தை உறுதியாய் பிடித்து கொண்டு என்னை ஆசீர்வதியும் என்று பிடிவாதமாய் கேட்டு அவன் பெற்றுக்கொண்டான். பிரியமானவர்களே, அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்றாரு, இனி நீ யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் என்று எண்ணப்படுவாய், மனிதனோடும் தேவனோடும் போராடி மேற்கொண்டாயே என்று கர்த்தர் அந்த பேரை யாக்கோபுக்கு வைக்கிறார். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனத்துல இருந்து வாசித்து பாருங்க. இன்றைக்கு நாமும் கூட இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக, சத்ருவை மேற்கொள்ளுகிறவர்களாக, பாவத்தை மேற்கொள்ளுகிறவர்களாக, எல்லா இடங்களிலேயும் ஜெயத்தை எடுக்கிறவர்களாக இந்த அடையாளத்தை ஆண்டவர் நமக்கு வைக்கிறார். இஸ்ரவேலுக்கு அடையாளம் என்றால் ஜெயிப்பவன், எல்லா ஆசீர்வாதத்தையும் ஆண்டவரிடத்திலிருந்து பிடிவாதமாய் அவருடைய பாதத்தை பிடித்து வாங்கி கொள்ளுகிறவன். இன்றைக்கு நாமும் கூட ஆண்டவராகிய கர்த்தருடைய பாதத்தில காத்திருந்து அவர் கொடுக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுவோமா? உலகத்தின் எல்லா பாவ காரியங்களையும் மேற்கொண்டு ஜெயித்து ஆண்டவராகிய கர்த்தருக்கு சாட்சிகளாக நாம் வாழ்வோமா? தேவன் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.